அபிராமி சேகர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரி அன்பான வணக்கங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதாப்போ பார்க்க போகிறோம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா ராசியில் பிறந்திருக்கீங்க சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்க நீங்கள் துலா ராசியில் பிறந்திருப்பீங்க உங்களுக்கு தெரியும் இங்கே நீங்கள் கண்ணீராசியில் துலாப் ராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி உங்களுக்குன்னு ராசி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க குரு பயிற்சி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க தனியாக வீடியோ போட்டிருக்கேன் அங்கே பாருங்கள் இங்கே பொதுவாக சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் குரு பகவானுடைய பயிற்சி அப்படி பார்க்குறபோது குரு பகவான் தெருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை இரவு சுமார் பத்து மணி முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ற குரு பகவானுடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள் இடையில பாத்தீங்கன்னா அவர் அக்டோபர் பதினெட்டாம் இருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி கிட்டத்தட்ட சுமார் ஒரு அதிசாரமாக முன்னோக்கி போறார் கடகம் சஞ்சரிப்பார் குரு பகவானுடைய இருக்கக்கூடிய இடம் ஆக பாத்தீங்கன்னா மிருகசீசம் திருவாதிரை புனர்பூஷம் மூன்று நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு இந்த ஓராண்டுகளுக்கு மரணம் செய்ய போறார் ஆக அவர் இருக்கக்கூடிய இடம் அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் அவருடைய பார்வை அவர் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வை எடுக்கிறார் இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு சித்திர பிறந்த பிறந்தவங்களுக்கு அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அதிலிருந்து மீண்டு வருவதற்கான தெய்வ அனுகூலம் என்ன இதுதான் இப்ப பார்க்க போறோம் அப்படி பார்க்கற போது இந்த காலகட்டங்கள்ல மே மாசத்துக்கு அப்புறம் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும் ஆக ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவனுக்கு இறை அருள் கிடைச்சா வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகள் அத்தனையிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு அது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அவரால இருக்கு அது மட்டுமல்ல அவரு தெய்வ அனுகூலம் மட்டுமல்ல அவருடைய அனுகூலமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்கு அவருடைய நன்மைகள்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம பார்க்கிற போது யாரெல்லாம் நீங்கள் வந்து உயர்கல்வி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு ஹையர் ஸ்டடி ஹையர் எஜுகேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது அது மட்டும் இல்லை யாரெல்லாம் நான் வெளிநாடு போனோம் ஹையர் எஜுகேஷனுக்காக நான் வெளிநாடு போனோம் அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகணுன்னு நினைக்கிறவங்க அப்ராடு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு அது மட்டுமல்ல நான் பெரிய லெவலில் கம்பெனி மாறணும் கம்பெனி மாற்றங்களை ஏற்படுத்தணும் அல்லது நான் கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது இது எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக எனக்கு அப்பாவுடைய அன்பு கிடைக்கல ஆதரவு கிடைக்கல நானும் அப்பாவும் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் அப்பாவோடு நல்லாவே இருக்குது அது இல்லாமல் இந்த காலங்களில் ஒரு நீண்ட சோற பிரயாணம் நீங்கள் போருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு இது எல்லாம் மட்டுமே குருவான உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைகள் இருக்குன்னு பார்க்குற போது நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது லைஃப்ல நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அது நடக்கும் உங்களுடைய நினப்புகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு அது மட்டுமல்ல இந்த காலங்களில் யாரெல்லாம் அம்மா என்னுடைய சொத்தை வைக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொத்து விற்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு சொத்து விற்பது மட்டுமல்ல சித்திர சித்திரத்துல பிறந்த நீங்க வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு இந்த ரெண்டுமே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இருக்கு ஆக பர்மனென்ட் ப்ராப்பர்ட்டி மூவோபுள் இம்மல் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு ரொம்ப நாளா வீடு கட்டணும் வீடு வாங்கணும் அல்லது கட்ட வீடு வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு நினைக்கிறவங்களுக்கு லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதோட என்னுடைய சொத்துக்கள் பாக பிரிவினை ஆகாம இருக்கு இது வரைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு பாக பிரிவினை ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நாளும் எனக்கு டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்குங்கிறவங்களுக்கு டாக்குமெண்ட் கிளியர் ஆகுறதுக்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்கு அது இல்ல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு அளவில் கை கொடுக்கும் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு மித்திரம் உங்களுடைய நம்பிக்கைக்கும் உண்மைக்கும் அன்புக்கும் பாத்திரமானவர்களாக இருப்பார்கள் அதோட நீங்க சித்திர நட்சத்திரத்துல பிறந்து நீங்க இந்த காலங்களை எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்றீங்களோ எது குரு இல்லை அவ்வளவுக்கு நீங்க வாழ்க்கையில வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு லைஃப்ல உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன இந்த ப்ராஜெக்ட் எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றது அப்படிங்கிறது தான் இந்த பிளானிங்க பண்ணுங்க கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க இது எல்லாமே உங்களுக்கு இந்த நட்சத்திர பலனாக இருக்கு அது மட்டும் இல்லை இந்த காலங்களில் எல்லா விதமான உறவுகளாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேருவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாம் இருக்கு உங்களை நீங்க பெரிய பெரியவன் டெவலப் பண்றதுக்கோ அப்டேட் பண்றதுக்கோ வாய்ப்புகள் உருவாகும் உங்களை நீங்க பெரிய அளவெல்ல வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த காலங்கள்ல இருக்கு அதோட இந்த காலங்கள்ல யாரெல்லாம் நீங்க சிறு தொழில் சுய தொழில் வீட்ல வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க நல்லா இருக்கு ஆன்லைன்ல பிஸ்னஸ் பண்றவங்க பிளாட்பார பிஸ்னஸ் பண்றவங்க அத்தனை பேருக்கும் நல்ல சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டு நான் ரொம்ப நாளாக வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சேன் ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு மாற்றம் இருந்துகிட்டே இருக்கு நான் முதல்ல சொன்னேன் நீண்ட தூரம் பிரயாணம் அடிக்கடி நீங்க குறுகிய தூரம் பிரயாணமும் பண்ணுவீங்க ஷார்ட் ட்ராவல் பண்ணுவீங்க அதுக்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்கு இந்த காலத்துல அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்தால் அம்மா விட்டு நீங்க பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்கு குடும்பத்துல ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கல சுப நிகழ்ச்சிகள் நடக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களா டெஃபினட்டா நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நீங்களும் சுப காரியங்களில் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இருக்கு நீண்ட தூர ஒரு ஆலய தரிசனம் அதாவது ஒரு தெய்வ தரிசனம் போவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு எல்லாவற்றுக்கும் மேலாக ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள்லாம் நிறைய உண்டு ரொம்ப நாளா குழந்தைக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகல அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும் இது அத்தனையும் குரு பகவானுடைய பயிற்சியில் இருக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவானால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு கடன் இருந்தால் படிப்படியாக கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய கடன் மட்டுமல்ல யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ நோயுடைய தன்மையும் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த பயிற்சியில் இருக்கு இது அத்தனையும் உங்களுக்கு இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் தனித்துவமான விஷயங்கள் நிறைய இருக்கு பட் மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரியர் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அடங்க வெளியேற்றப்படணும் அல்லது ஐடியில் நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஆக யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்களோ வேலையில் இருக்கீங்களோ நீங்கள் எந்த செக்டரில் இருந்தாலும் சரி மாத சம்பளம் வாங்கக்கூடிய உடற்பழைப்பு சார்ந்த அத்தனை பேரும் வேலையில் கவனம் இல்லைன்னா உங்கள் வேலையை விட்டு நீங்கள் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது அது மட்டுமல்ல இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை உங்கள் கையில் உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்க வேண்டிய காலங்கள் இருக்குது கண்களுடைய பணம் பொருள் பறிப்பான மாதிரியான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது ஆக இந்த பேர்ச்சியில் மெயினாக உங்களுடைய ஜாப்ல ரொம்ப கவனமாருங்க குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் கவனமா இருங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டங்கள்ல நீங்க இறை வழிபாடு இன்னும் அதிகப்படுதுங்க குறிப்பா உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் வழிபாடு மேனு எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க எங்கண்ணாம இருக்கக்கூடிய சிவாலயங்கள் இருக்காங்க சிவ தரிசனம் அதுல குரு அப்படின்னாலே நமக்கு படைச்ச பிரம்மதேவன் அவரை வழிபாடு பண்ணுங்க அதுலயும் நீங்க சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க செவ்வாயுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப பெரிய இல்லவன்ல பண்ணுங்க நல்லதொரு ஏற்றும் உங்கள் வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம்